எச் எம் ஜவாஹிருல்லா அவர்கள்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, உயர்கல்வித்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திலே பங்கு கொண்டு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கருத்துக்களை எடுத்துரைக்க வாய்ப்பளித்தமைக்காக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டை இந்தியாவின் அறிவு தலைவன தலைநகரமாகவும் புதுமை தளமாகவும் விளங்க வைப்போம் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொலைநோக்கு திட்டம் இருபது இருபத்தி மூணிலே குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த கனவை நனவாக்கும் நோக்கிலே தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் மனிதநேய மக்கள் கட்சி துணை நிற்கும் என்று தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இதேபோல சென்ற ஆண்டு உயர்கல்வித்துறை வெளியிட்ட நாற்பத்தி ரெண்டு அறிவிப்புகளில் நாற்பத்தி ஓரு அறிவிப்புகளுக்கு ஆணைகள் வெளியிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டுள்ளதையும் வரவேற்கின்றேன். பனிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்திலே, அதாவது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் அனைவருக்கும் உயர்கல்வியை கொண்டு செல்வதை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த அரசு செயல்படும் என்று கொள்கை குறிப்பில் கூறப்பட்டுள்ளதையும் வரவேற்கின்றேன். இந்த நோக்கத்தை, நல்ல நோக்கத்தை அடைவதற்காக எனது சில ஆலோசனைகளை இந்த அவையிலே நான் முன்வைக்கின்றேன். அரசு உதவி பெறும் கல்லூரிகளிலே ஓய்வு, விருப்ப ஓய்வு, மரணம், பதவி விலகல் முதலிய காரணங்களால் காலியாகக்கூடிய பேராசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் பல்லாண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ளது. பள்ளி கல்வித்துறையிலே இருப்பது போல, நடைமுறையிலே இருப்பது போல உடனடியாக இந்த ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுடைய காலி இடங்களை நிரப்ப அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் அரசு நிதியுதவி பெறும் கல்லூரியில் காலிப்பிடங்கள் இங்கே ஏற்பட்டிருக்கிறது ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். இது கடந்த மைனாரிட்டி திமுக ஆட்சி காலத்தில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பின் இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமலே இருந்தது. துறை வாரியாக ஆய்வு செய்கிற போது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் இதை முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது இந்த ஆண்டு வருகிற அடுத்த மாதம் ஏற்படுகிற முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று நிலவரப்படி அனைத்து காலி பணிகள் நிரப்பதற்காக ஆணை வழங்கியிருக்கிறார்கள். இதை பொறுத்தவரை தமிழகத்திலே மொத்தம் அறுநூற்றி அறுபத்தி மூணு கலைக்கல்லூரி இருக்கிறது. இவற்றில் அரசு உதவி பெறும் கல்லூரிகளாக நூற்றி நாற்பத்தெட்டு இருக்கிறது. இதற்கு பணியாற்றுவதற்கு ஒப்படைக்கப்பட்ட ஆசிரியர் பணியினை பொறுத்தவரையில் பத்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு பதவிகள் அங்கே பூர்த்தி செய்ய வேண்டும். அதன்படி பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த காலி பணி அண்டையிலிருந்து ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து இன்று வரை மூவாயிரத்தி நூற்றி இருபது ஆசிரியர் பணிகள் காலியாக இருக்கிறது. இதோடு மட்டுமில்லாமல் ஆசிரியர் இல்லாத பணியிடங்களும் சேர்த்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. இதை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அம்மாவர்கள் இந்த பணியிடை நினை நிரப்புவதற்காக, அதாவது ஆசிரியர் பணியிடங்கள் மூவாயிரத்தி நூற்றி இருபதும் ஆசிரியர் இல்லாத பணியிடங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டும் ஆக மொத்தம் சேர்த்து ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு பணியிடங்களை நிரப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
மாண்பு உறுப்பினர்.
சிறுபான்மை மக்கள் மீது மிகுந்த அக்கறை உள்ள இந்த அரசாங்கம் இந்த உருது அகாடமிக்கு தனி அலுவலகம் அமைப்பதற்கும் அதற்கென முழு நேர ரிஜிஸ்ட்ரார் அல்லது செயலாளரை நியமிப்பதற்கும் ஒரு முறை மானியமாக ஒரு கோடி ரூபாய் வழங்குவதற்கும் உருது மொழியினுடைய வளர்ச்சிக்காக இந்த கழகம் சிறப்பான முறையில் இயங்குவதற்கும் அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆம்பூரில் ஒரு மகளிர் கல்லூரி அமைப்பதற்கும் ராமநாதபுரத்தில் சேதுபதி ஆண்கள் கல்லூரியினுடைய கட்டடங்கள் பழுதடைந்து இடிந்து விழக்கூடிய நிலையில் இருக்கின்றது, அதை சீர் செய்வதற்கும் ராமநாதபுரத்தில் அமைந்த தமிழ் இளம் அறிவியல் வேதியியல் முதுகலையில் தமிழ் முதுகலை வணிகவியல் வகுப்புகள் தொடங்குவதற்கும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.